Seetha's pages finale போயிட்டுருக்கு, பார்த்துட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். முன்னாலேயே சொன்ன மாதிரி ஜாக்குக்கு வந்து ஒரு தனி என்ட்ரி கொடுத்துருந்தாங்க, தனி ஏவி போட்டு காமிச்சாங்க. ஸோ ஜாக்கு வந்து எல்லார் எதிர்க்கையும் ஏவி அது அவங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபினாலே பார்க்க வந்த எல்லாருடைய எதிர்லையும் அந்த ஏவியை போட்டு காண்பிக்கப்பட்டது ரொம்பவே சிறப்பாக இருந்தது அது. அதே மாதிரி அவங்கள பற்றி விஜய் சேதுபதி அவர்கள் சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது, ரொம்ப நல்ல வார்த்தைகளாக இருந்தது. She deserves all this praises. அது வந்து அந்த அந்த என்ன மாதிரி அவங்க கஷ்டப்பட்டு எவ்வளோ வந்தாங்களோ அதுக்கான பாராட்டுதல்கள் எல்லாமே அவங்களுக்கு விஜய் சேதுபதி கிட்டேருந்து கிடச்சிது. அதே மாதிரி மக்களும் அந்த அளவுக்கு ஒரு ஆரவாரமாக அவங்கள வரவேற்றது வந்து நிச்சயமாக நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி டைட்டில் இல்லை பெரிய விஷயம், மக்கள் மனசு அதை தான் அவங்க எடுத்துட்டாங்க, எல்லார் மனசுலேயும் அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. அது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அடுத்ததாக வந்து ஃபஸ்ட்டு வெளியேறி இருக்கிறது பார்த்தா ரயான் தான் ஃபஸ்ட்டு வெளியேறியிருக்கார். பவித்ரான்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, கடைசியில் பார்த்தா ரயான் தான் ஃபஸ்ட்டு வெளியில் வர்றாரு. பட் எனிவே வந்த உடனே அவர் விஜய் சேதுபதி அவரை welcome பண்ணிவிட்டு பேசும்போது எங்கே உட்காடுறீங்கன்னு கேட்கும் பொழுதும் அவர் வந்து ஜாக் பக்கத்தில் கோவா கேங் சார்னு சொல்லிட்டு போகிறாரு. எல்லாம் அப்படியே ஒரு கத்துறாங்க. அந்த கோவா கேங் வந்து எவ்வளோ ஒரு பாப்புலராக இருந்தது, அது தெரியாமல் இந்த ஜெஃப்ரி வந்து வெளியில் போயிட்டு இப்போ வருத்தப்படுவாருன்னு நினைக்கிறேன், இனிமே தான் வருத்தப்படுவார்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி ரயான் வெளியில் வரும்பொழுது அவங்க கூப்பிடுறாங்க சௌந்தர்யா டே அந்த பாட்டுடான்னு. உடனே வந்து எல்லாரும் சேர்ந்து போட்ட திட்டங்கள் அந்த கோவா பாட்டை ஒன்றா எல்லாருமே சேர்ந்து பாடிடுறாங்க. எல்லாருமே கோவா கேங்கான மாதிரி அந்த பாட்டை பாடிட்டு தான் ரயான் வெளியில் வர்றாரு. வெளியில் வந்துட்டு இப்போது ஜாக் பக்கத்தில் உட்கார்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவா கேங் சார்னு சொல்லிட்டு போனது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இன்னும் நிறைய நடக்கும் போது பார்த்துட்ருக்கலாம். நன்றி.